இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு நாளைக்கு 872 ரூபா சம்பளத்தில் அரசு சார்ந்த துறையில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலையை பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. மொத்தம் இரண்டு விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம். இன்னொரு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் கிராஜுவேஷனுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஸ்கேன் பண்ணி இமெயில் ஐடி மூலமாக இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் டெய்லி பேஸில் சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் இரண்டு விதமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் மற்றும் பியூன் போஸ்ட்டு. இதில் ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 872 ரூபா சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. பியூன் போஸ்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 471 ரூபா சம்பளம் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் அறிவிச்சிருக்காங்க. டெய்லி வேஸ் டெம்பரரி பேஸில் இந்த போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு, இன்டர்வியூ மூலமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கிட்டு அந்த டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி இமெயில் மூலமாக 26 டிசம்பர் 2023 மாலை 5:30 மணிக்குள்ளே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பிஇ பிடெக் படித்தவங்க அல்லது எம்எஸ்சி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். பியூன் போஸ்ட்டுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.